வருண்குமார் Ips அவர்களே, பிச்சை எடுத்தேனும் எங்கள் தாய் தமிழ்நாட்டை காக்க நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். உங்களைப் போல் ஜாதி வெறி பிடித்த ராஜாஜி ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்த பதினாறாயிரம் பள்ளிகளை இழுத்து மூடினார். அவர் இழுத்து மூடிய பதினாறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறப்பதற்காக கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பொதுமக்களிடம் பிச்சை எடுத்தார் என்பது வரலாறு. தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களை கொலை செய்வதற்காக நீங்கள் கைது நாடகம் போட்டது தமிழ்நாடே அறியும். தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களின் செல்லில் இருந்த தகவல்களை வெட்டியும் ஒட்டியும் நீங்கள் திமுக ஐடி விங்கிற்கு கொடுத்த செய்தியும் இந்த இந்தியாவே அறியும். பெண்களை ஆபாசமாக பேசுவதிலும் அநாகரிகமாக நடத்துவதிலும் உங்களை விட கைதேர்ந்தவர் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை என்பது கண்கூடான உண்மை. இதையெல்லாம் மறைப்பதற்காக நீங்கள் மக்கள் மத்தியில் சட்டம் திட்டம் என பிதற்றிக் கொண்டு இருக்கிறீர்கள்.
என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.